கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரோமருக்கு எழுதின நிருபம் பதினைந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். புறஜாதியாரும் இரக்கம் பெற்றது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள் என்றும் சொல்லுகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேல் மாத்திரமே அவருக்கு சொந்த ஜனமாய் அறியப்பட்டிருந்தார்கள். இஸ்ரவேலிலே எழும்பின ராஜாக்கள், சவுல் துவங்கி இஸ்ரவேலிலே எழும்பின அத்தனை ராஜாக்களும் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக இருந்தார்கள், யூதருக்கு ராஜாவாக இருந்தார்கள். இவர்கள் புறஜாதிகளுக்கு ஒருபோதும் ராஜாவாய் இருக்க விரும்பவில்லை. புறஜாதிகளுக்கு எதிராய் செயல்பட்டதை பைபிளில் நம்மால் பார்க்க முடியும். ஆனால் அதே இஸ்ரவேல் கோத்திரத்தில், யூதா கோத்திரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூதருக்கு ராஜாவாக பிறந்திருந்தும் அவர் செய்த காரியம் என்ன தெரியுமா? இஸ்ரவேலுக்கு மாத்திரமே உரியதா இருந்த வாக்குத்தத்தங்கள் எல்லா நன்மைகளும் புறஜாதியாராகிய நமக்கு வந்து சேரும்படிக்கு நம்மேல் இரக்கம் பாராட்டினார். அதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் தெரியுமா? கல்வாரி சிலுவையிலே நமக்காக பலியானார். காணியாட்சிக்கு புறம்பாய் இருந்தவர்கள் நாம், நம்பிக்கையற்றவர்களாய் இருந்தவர்கள் நாம், தேவனற்றவர்களாய் இருந்தவர்கள், வாக்கு தத்தத்துக்கு அந்நியராய் இருந்தவர்கள். இப்படி இருந்த நம்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் சிந்தின இரத்தத்தின் நிமித்தமாக, நம்மேல் பாராட்டின இரக்கத்தின் நிமித்தமாக நம்மை சமீபமாய் கொண்டு வந்து சேர்த்தார். மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிற்றாலே கட்டி இழுத்தார். அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்து கொண்டேன் என்று சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தையின்படி காருண்யத்தாலே நம்மை இழுத்து கொண்டார். நானும் நீங்களும் எப்படி சேர்க்கப்பட்டவர்கள் தெரியுமா? அவரால் இழுத்து சேர்த்து கொள்ளப்பட்டவர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் என்னிடமாய் சேர்த்து கொள்வேன். நாம் பெற்ற இரக்கம் இன்று நாம் அவருடையவர்களாய் காணப்படுவது.
என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையை நான் சொல்லுகிறேன். இதை நாம் மறந்து விடவே கூடாது. நம்முடைய தகுதியோ, நம்முடைய நீதியோ, நம்முடைய திறமையோ, நம்முடைய ஞானமோ, நம்முடைய பலமோ ஒன்றுமல்ல. நாம் பெற்றுக்கொண்ட இரக்கமே இன்று நாம் அவருடையவர்களாய் காணப்படுவது. நாம் செய்ய வேண்டியது என்ன? இதே வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, புறஜாதியாரும் இரக்கம் பெற்றது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படி இப்பொழுது நாம் அவருடைய ஜனங்களாய் இருக்கிறோம். முன்னே நாம் அவருடைய ஜனங்களாய் இல்லை, முன்னே நாம் இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தோம். எப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தாரோ அது நிமித்தம் நாம் இரக்கம் பெற்று அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். இனி செய்ய வேண்டியது என்ன? அவரை மகிமைப்படுத்தணும். எப்படி மகிமைப்படுத்த வேண்டும்? பத்தாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மேலும் புறஜாதிகளே அவருடைய ஜனங்களோடே கூட களிகூருங்கள் என்கிறார். இப்பொழுது யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசம் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் வித்தியாசம் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் வித்தியாசம் இல்லை. இரத்தத்தால் மீட்கப்பட்ட அத்தனை பேரும் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாக இருக்கிறார்கள். ஒருமித்து கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். காரணம், நாம் இரக்கம் பெற்றவர்கள். நன்றியோடு தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, எதற்குமே உதவாத எங்களை தேடி வந்தவரே, அப்பா, அந்நியராய் இருந்த எங்களை உம்முடையவர்களாய் மாற்றின உம்முடைய கிருபைகளுக்காய் கோடி ஸ்தோத்திரம். நாங்கள் பெற்றுக்கொண்ட இரக்கம் அப்பா, உம்மிடத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட இரக்கம் இன்று நாங்கள் உம்முடையவர்களாய் இருப்பது என்றென்றும் நன்றியோடுமே மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.